Om Sairam. என் அன்பு குழந்தையை, இந்த கருணை பார்வையை பார்த்து விட்டாயா? உன் சாயின் பார்வை உன் மீது பட்டுவிட்டதா? அழாதே, உனக்கு அனைத்தையும் நான் தரும் நேரம் வந்து விட்டது. நீ தேடிச் சென்று கொண்டிருக்கும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வலிதான். ஆனாலும் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு கூடு கட்டுகிறது தானே. இதைவிட உனக்கு என்ன உதாரணம் வேணும் சொல்? இந்த சாயியை நம்பு. நீ கற்பனை கூட செய்யாத வகையில் என்னுடைய உதவி இருக்கும். இது சத்தியம் தங்கமே. ஆனால் அதற்கு பொறுமை மிக மிக அவசியம். உன் வாழ்க்கையில் நேர்வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் குறுக்கு வழியில் அடைந்துவிட முடியாது. கீழே விழுந்தால் கை கொடுக்க யாரும் இல்லை என்று ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு ரெண்டு கைகள் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு நீ ஊன்றி எழுந்தால் நீயாகவே எழுந்து விடுவாய். பிறந்த குழந்தை கூட அழுகை என்ன புரட்சி செய்துதான் உன் தேவைகளை பூர்த்தி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் நீயும் வெகு தூரம் போய்விட்டாய். ஏதோ தொலைத்தது போன்ற உணர்வு உனக்கு. பார்த்தாய், தொலைத்தது வேறு எதுவும் இல்லை, உன்னைத்தான் தங்கமே தொலைத்தாய். அப்போதுதான் உன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. உனக்கான வாழ்க்கை நீ வாழவே இல்லை என்று அப்போதுதான் உனக்கு தோன்றியது. உண்மைதானே? யாருடைய மாறுதலுக்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்ளக்கூடாது. எந்த உறவும் இங்கு நிரந்தரம் இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த மனிதர்கள் சந்தர்ப்பத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டே தான் இருப்பார்கள், காலத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை புரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கை என்பது அதிகம் வழி இல்லாமல் இருக்காது, வழி இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் நீயோ உனக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்று நீ எவ்வளவோ விட்டு கொடுத்து போய்விட்டாய். ஆனால் அவர்கள் உனக்கு வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணரப்போவதில்லை. நாட்கள் என்ன, வருடங்கள் என்ன, உணரப்போவதே இல்லை. அதனால்தான் யாரிடமும் அதிகம் பழகாதே என்று கூறினேன். யாரிடமும் அளவு கடந்த அன்பை வைக்காதே என்று சொல்கிறேன். முக்கியமாக யாரையும் அதிகம் நம்பக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் அவர்களிடத்தில் அதிகம் அக்கறை காட்டுகிறாய்? ஏன்னா இந்த அதிகம் என்பதுதான் உனக்கு அதிக வலியை தருகிறது, சாதாரண வலி அல்ல.
தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதே. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தப்பி தவறி கூட ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பி விடாதே. முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். உள்ளம் வலித்துவிடும், உடைந்து போய் விடுவாய். நீயும் யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்கிறதுனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறார்கள். எங்கு தேவைக்குத்தான் எல்லாம். நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கொள்கிறாய். இனிமையாச்சும் உன் வாழ்க்கையை பாரு, உன் குடும்பத்தை பாரு, உன்னை பாரு. திரும்பவும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வழி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யக்கூடாது. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேண்டும். வசதி நிலையானதும் இல்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. சில நேரம் எதை எதையோ நினைத்து உன் மனமானது கவலை கொள்கிறது. கவலை கொள்ளும் போதெல்லாம் அழத் தோன்றும். அழத் தோன்றும் போதெல்லாம் உன் நீ ஆறுதலை தேடுகிறாய், கிடைக்காது. கவலையை விட பெரிதாக வலிக்கும். அவ்வப்போது அழுதே தீர்த்து விடு. தனிமையில் அழு, தப்பில்லை. நான் இருக்கிறேன் அந்த தனிமையில் உனக்கு. நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. காரணம், தவறு உன்னுடையதுதான். நீ நேசிப்பதைப் போலவே அனைவரும் நேசிக்கிறார்கள் என்ற நம்பிக்கை, அங்குதான் நீ தோற்று போய்விட்டாய். உன் தாயிடம் நிரூபித்துவிடு அன்பாக இருப்பேன் என்று. உன் தந்தையுடன் நிரூபித்துவிட்டு உன் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இது தவிர குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்கூடாது. தாய் தந்தையிடம் வணங்கிப்போ, மண்டியிட்டு போ, தப்பில்லை. ஆனால் அடுத்தவர்களுக்காக மடங்கி போகாதே. உன்னை நீயே விட்டு கொடுத்து விடாதே. எல்லா பக்கமும் உறவுகள் கசக்கத்தான் செய்யும். கசக்கும் போது மனதிற்கு பிடித்தவிடம்தான் உன் மனம் ஓடி வருகிறது. அந்த உறவும் புரிந்து கொள்ளாமல் வதைக்கும் போதுதான் உன் வாழ்க்கையானது வெறுத்து போய் விடுகிறது. அப்படிப்பட்ட சூழலில்தான் இப்போ இருக்கிறாய். ரொம்பவும் தான் வாழ்க்கையில் அனுசரித்து போய்விட்டாய். அதிகம் அனுசரித்து போனால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லைன்னா உடைந்து போவாய். அனுசரித்து போவதில் கூட நீ யோசித்துத்தான் செய்யணும். கொஞ்சம் நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்பது கண்ணாடி ஜோடி போன்றது. கண்ணாடி ஜாடி போன்றது நம்பிக்கை. உடைந்து போனாலும் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் இருக்காது. வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் உன் பொறுப்பு.
நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். இதையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த பொழுதெல்லாம் அதற்கே கழிந்துவிடும். இதற்காக நீ பிறந்துள்ளாய். அந்த நாலாயிரம் பேர் நாலாயிரம் விதமாக விதவிதமாக பேசிவிட்டு போகட்டும், நீ நல்ல விதமாக வாழ்ந்துவிடு, வாழ்ந்து காட்டு. அதுதான் தங்கமே வாழ்க்கை. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் மட்டும் போதாது, அதை கடைபிடிக்கணும், நடைமுறைப்படுத்தணும். திரும்பவும் சொல்கிறேன், யாரையும் எதிர்பார்த்து கூடாது, அவர்களை எதிர்பார்த்து வாழக்கூடாது, யாருக்கும் பாரமாக வாழக்கூடாது. உனக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கைதான் உனக்கு சிறப்பானது. உண்மையாக உழைத்தோம் உயர்ந்தோம் என்பது இல்லவே இல்லை. உண்மையாக உழைப்பவனெல்லாம் உயர்ந்து விடுவதும் இல்லை, உயர்ந்தவனெல்லாம் உண்மையாக உழைத்தவன் என்பதும் இல்லை. சாணியை தெளித்துவிட்டு சந்தனத்தை தெளித்தேன் என்று சொல்லும் உலகம் இது. யோசிச்சுப்பார், இதில் யார் சிறந்தவர்கள்? யோசிச்சுப்பார். எதிரியிடம் கூட சமரசமாகிவிடலாம், ஆனால் காரியவாதியிடம் காலத்திற்கும் உறவை தொடர முடியாது, உறவை தொடர வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு வைத்திருப்பான், எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு வைத்திருப்பான். புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கொண்டே இருக்கும். அதனால் அமைதியாக இரு. விதியும் வெறுத்து விலகியே போகும். புலம்பல் பலவீனத்தின் அடையாளம், அமைதியோ தன்னம்பிக்கை. அமைதியாக இரு. உன் இலக்கை நோக்கி உறுதியாக முன்னேறு. வெற்றி உன் வசமாகிவிடும். என் கருமனை கருணை பார்வை பட்டதன் மூலம் உனக்கான நல்ல நல்ல அறிவுரைகளை சொல்லியுள்ளேன். உனக்கானதை நிச்சயமாக நடத்தி தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.